Hi hello friends, welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் ஒரு ரெனால்ட் ட்ரைபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் டாப் மாடல் ஆர்எக்ஸ் செட்டு. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம ஃபேஸ்புக் பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் அடைக்கலப்பட்டினம் பாலா கார்ஸில் தான் வண்டியை பார்க்கணும். அவங்களோட காண்டாக்ட் நம்பர்லாம் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேபி உங்களை வண்டி பிடிச்சிருந்ததுன்னா நம்பருக்கு கால் பண்ணி நேரில் போய் செக் பண்ணி வண்டி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய வண்டி வந்து ரெனால்டு ட்ரைபருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ட்ரைபர் ஒரே ஒரு ஓனர் கண்டிஷன். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் எல் போட்டிருந்தோம், அது வந்து உடனே சோல்ட் அவுட் ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து ஆர்எக்ஸ் செட்டு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆர்எக்ஸ் செட்டு டாப் மாடல். வண்டியோட சைடு லுக்கெல்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்காக இருக்கட்டும், சைடு லுக்காக இருக்கட்டும், பேக் சைடு எல்லாமே வண்டி நீட்டாக இருக்கும். ஒரு சில ரெண்டு இடத்துல வந்து சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. மற்றபடி வந்து வண்டி வந்து நீட்டாக இருக்கும். வண்டியோட பேக் சைடெல்லாம் பாருங்கள், இதே டீ ஃபாகர் எல்லாம் வந்துடும். பேக் வைஃபர் எல்லாம் வந்துடுது. ரெனால்ட்டில் ட்ரைபர். வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் வந்து லைவாக இருக்குங்க. வண்டி வந்து மைலேஜ் வந்து உங்களுக்கு ஒரு ஹைவே போகிறீங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் ஷுவராக கொடுக்குங்க. லோக்கல்லன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் கம்மியாக கூட கிடைக்கலாம். ஒரு பதினேழு கிலோமீட்டர் கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு ஹைவேலனா ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் கன்ஃபார்ம் கிடைக்குங்க. வண்டியோட சைடு லுக்கெல்லாம் பாருங்கள். வண்டியோட டயர் பாயிண்ட் கண்டிஷன் பார்த்துட்டிங்கன்னா ஆல் நியூ டயருங்க. புது டயர் போட்டு வண்டி வந்து ஒரு இரநூறு கிலோமீட்டருக்குள்ளே தாங்க போயிருக்கும். நாலு டயருமே நியூ டயர். வண்டி எடுத்ததுக்கப்புறம் போட்டிருக்காங்க. நாலு டயருமே நியூ டயர். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆர்எக்ஸ் செட்டு. வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. டயர் பாயிண்ட் கண்டிஷன் எல்லாம் குட்டு. எல்லா டயருமே நியூ டயரு. ஒரே ஒரு ஓனர் கண்டிஷன். மைலேஜ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி. வண்டி ஓடிக்க கிலோமீட்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியிலன்னு பார்த்தீங்கன்னா A C working, dual air bag வந்துடும். வண்டியில் பில்லர் சைடு ஏசி எல்லாமே எல்லா ஏசியுமே ஒர்க்கிங். வண்டி வந்து நீட்டாக இருக்கும். சீட் கவர் கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்கும். முக்கியமாக இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பட்டன் ஸ்டார்ட்டுங்க. டுவல் ஏர் பேக் வந்துடும். முக்கியமாக வண்டி வந்து பட்டன் ஸ்டார்ட் வண்டி, அதை மறந்துடாதீங்க. சீட் கவர் கண்டிஷனில் பாருங்கள், நீட்டாக இருக்கும். வண்டி வந்து ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம். வண்டி டாப் அப்போசர் சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். பேக் சைடு வந்து ஃபார்வர்டிங் சீட் தான் போட்டிருக்கோம். இது ஒரு செவன் சீட்டுங்க. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெனால்ட் ட்ரைபர் ஆர்எக்ஸ் செட்டு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் அடைக்கலப்பட்டினம். அவங்களோட நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்ததுன்னா நேரில் போங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். அப்புறம் உட்காந்து ரேட்டு பேசி ஒரு நல்ல ரேட்டு எடுத்துக்கோங்க. இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கிடைக்குங்க. ஃபி உங்களுக்கு சிபில் நல்லா இருந்ததுன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா நல்லா கிடைக்கும். வண்டியோட ரேட் வந்து அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா. சிங்கிள் ஓனரில் இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.